India England first test match வந்து டே ஃபோர் முடிவில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நேற்று பேட்டிங் பண்ண இந்தியாவுக்கு சுப்மன் கில் வந்து சீக்கிரம் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கடுத்து கேஎல் ராகுலும் ரிஷப் பண்ட்டும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது ரன் பார்ட்னர்ஷிப்பை போட்டு ரெண்டு பேரும் சூப்பராக செஞ்சுரி அடித்தாங்க. கேஎல் RAHUL ஃபஸ்ட்டு செஷனில் வந்து ரொம்ப ஸ்லோவாக ஆடினாலும் அடுத்தடுத்த செஷனில் ஃபாஸ்ட்டாக விளையாண்டு பதினெட்டு ஃபோரோட நூற்றி முப்பத்தி ஏழு ரன் அடித்தார். ரிஷப் PANT வந்து கரெக்டாக ஐம்பது ரன் அடித்ததுக்கப்புறம் செம ஃபாஸ்ட்டாக கியரை சேஞ்ச் பண்ணி மலை மலைன்னு செஞ்சுரி அடித்து நூற்றி பதினெட்டு ரன் அடித்தார். அவர் பதினஞ்சு ஃபோர் மூணு சிக்ஸ் அடிச்சிருந்தார். இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆனதுக்கப்புறம் இந்தியா வந்து ஒரு ஸ்டேஜில் முந்நூற்றி முப்பத்தி மூணுக்கு நாலு அப்படிங்கிற இடத்துல இருந்து முந்நூற்றி அறுபத்தி நாலு ரனுக்கு அவுட் ஆயிட்டாங்க. இந்தியாவோட டெய்ல் வந்து ரொம்பவுமே சுமாராக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ரொம்ப எதிர்பார்த்த கருண் நாயர் இந்த இன்னிங்ஸில் இருபது ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. ஜடேஜா ஒரு இருபத்தஞ்சு ரன் அடிக்க அதுக்கடுத்து கடைசி நாலு பேட்ஸ்மேன் யாருமே வந்து கொஞ்சம் கூட கான்ட்ரிபியூஷன் கொடுக்காதனால இந்தியா வந்து முந்நூற்றி அறுபத்தி நாலு ரன் தான் எடுத்தாங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் கிடச்ச ஆறு ரன் லீடோட இப்போது இங்கிலாந்துக்கு ஃபோர்த் இன்னிங்ஸில் சேஸ் பண்ண முந்நூற்றி எழுபத்தோரு ரன் டார்கெட்டாக கொடுத்துருக்காங்க. அதில் ஆறு ஓவர் பேட்டிங் பண்ண இங்கிலாந்து வந்து ஆறு ஓவர் முடிவில் இருபத்தொரு ரன் எடுத்து ஒரு விக்கெட்டும் லூஸ் பண்ணாமல் விளையாடிட்டு இருக்காங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட டாக்டிக்ஸ் வந்து கேள்வி கேட்குற மாதிரியே இருந்தது. ஷார்துல் தாக்கூர் வந்து ஒரு பவுலிங் ஆல்ரவுண்டர், அவர் நிறையா பவுலிங் போடுவார் அப்படின்னு அதை எடுத்தாங்க. பேட்டிங்கில் அவர் கொஞ்சம் கூட கான்ட்ரிபியூஷன் பண்ணலை அப்படின்னாலும் பவுலிங்லையாவது பண்ணியிருக்கணும். ஆனால் பவுலிங்கில் அவருக்கு வெறும் ஆறு ஓவர் தான் கொடுத்தாங்க. பேட்டிங்கும் சுமாராக பண்ணிவிட்டு பவுலிங்கில் வெறும் ஆறு ஓவர் கொடுக்குறப்ப எதுக்கு ஷார்துல் தாக்கூர் எடுக்கணும்? ஆஸ்திரேலியா சீரீஸ் ஃபுல்லாக நல்லா விளையாண்டு அங்கே ஒரு சூப்பராக ஒரு செஞ்சுரி அடித்த நிதிஷ் ரெட்டியை இவங்க எடுத்திருக்கலாம். இவங்க ஆறு ஓவர் தான் ஷார்துலுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்னா அந்த ஆறு ஓவரை நிதிஷ்குமார் ரெட்டி கம்ஃபர்டபுளாக போட்டிருப்பாரு. ஷார்துல் தாக்கூர் கிட்டேருந்து கான்ட்ரிபியூஷன்ஸ் கம்மியாக வர்றது டீம் மேனேஜ்மெண்ட்டோட செலெக்ஷன் டெசிஷனில் வந்து கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குது. இப்போது முந்நூற்றி எழுபத்தொரு ரன் டார்கெட்டை இங்கிலாந்து வந்து கண்டிப்பாக சேஸ் பண்ண முடியும் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அவங்க வந்து விக்கெட் இல்லாமல் ஃபைனல் டேக்கு போகிறாங்க. ஃபைனல் டேயில் வந்து அவங்க ஃபாஸ்ட்டாக விளையாடுற ஸ்ட்ராட்டஜி வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பிச்சு வந்து பெருசாக ஒன்றும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இந்தியன் பிளேயர்ஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக பேட்டிங் பண்ணாங்க. அவங்க பும்ராவை மட்டும் பார்த்து ஆடிட்டா மற்ற எல்லா பவுலர்ஸையுமே வந்து ஈஸியாக அட்டாக் பண்ணி ஜெயிக்க முடியும். ஜஸ்பிரித் பும்ராவை தவிர வேறு எந்த பவுலருமே வந்து நல்லா போடலை. அவங்க எடுத்த விக்கெட் எல்லாமே வந்து பேட்ஸ்மேன் பண்ண மிஸ்டேக்கில் எடுத்த விக்கெட்டு தான். அதனால் இங்கிலாந்து மட்டும் பும்ராவை பார்த்து ஆடிட்டா இந்த மேட்சை ஈஸியாக சேஸ் பண்ணிடுவாங்க. இந்தியாவோட பவுலிங் லைனப் பும்ராவை தவிர ரொம்ப வீக்காக இருக்குது. பும்ரா கிட்டத்தட்ட ஒரு ஆறு விக்கெட் ஏழு விக்கெட் எடுத்தால் இந்த மேட்ச் இந்தியா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் பும்ராவை அவங்க பார்த்து ஆடிட்டா மேட்ச் முடிஞ்சு போச்சு. இந்த மேட்ச் வந்து இன்னுமே வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. பார்ப்போம் இன்றைக்கி ஃபிஃப்த் டேயில் வந்து இங்கிலாந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு.